Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் 5ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் பயிற்சி புத்தகத்தில் 6வது பாடம் காணாமல் போன பணப்பை. இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரே பொருள் தரும் சொற்களை இணைப்பேன், எழுதுவேன். இரண்டு கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அது உள்ள பாருங்க, தனித்தனியாக வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இரண்டு பக்கம் உள்ள வார்த்தைகளையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. கோடு போட்டு இணைக்கணும். ஒரே பொருள் தரக்கூடிய வார்த்தைகளை நம்ம கோடு போட்டு இணைச்சிருக்கோம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், வணிகன், அதிலிருந்து வியாபாரிக்கு ஒரு கோடு போட்டு அவங்க இணைச்சிருக்காங்க. வணிகன் அப்படின்னா வியாபாரி. அடுத்து சன்மானம், அதுக்கு பொருத்தமான வார்த்தை வெகுமதி. மனம், அதுக்கு பொருத்தமான வார்த்தை உள்ளம். மூதாட்டி பாட்டி. அரசன் மன்னன். இதே போல் கோடு போட்டு நம்ம இணைச்சிருக்கிறோம். இதே போல் நீங்களும் இணைச்சிக்குங்க. கீழே பாருங்கள், அதை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. வணிகன் வியாபாரி அப்படின்ட்டு அவங்க எழுதிட்டாங்க. சன்மானம், வெகுமதி, மனம், உள்ளம், மூதாட்டி, பாட்டி, அரசன், மன்னன். இதே போல் நேர் நேராக எடுத்து எழுதிக்கிங்க. சொற்கோபுரம் அமைப்போம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், பசுவை குறிக்கும் எழுத்து ஆ. மரங்கள் நிறைந்த இடம் காடு. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு கபடி. மேடு என்பதன் எதிர்ச்சொல் பள்ளம். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். விளையாட்டு மைதானத்தின் பெயர் ஆடுகளம். இதே போல் எழுதிக்குங்க. சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். கீழே பாருங்க, வழியில் பணப்பையை அரசனிடம் கொடுக்கும் உள்ளம் பணத்துடன் பாராட்டினார் அப்படின்ட்டு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே கோடு போட்டிருக்காங்க. எந்த கோட்டில் எந்த வார்த்தை வரணும் அப்படின்ட்டு அதை படித்து பார்த்து பொருத்தமாக நம்ம நிரப்பியிருக்கிறோம். இதை நீங்கள் அப்படியே பார்த்து எழுதிக்கலாம். வணிகன் பணத்துடன் ஊருக்கு திரும்பி கொண்டிருந்தான். வழியில் பணப்பை காணாமல் போனது. அரசனிடம் சென்று முறையிட்டான். மூதாட்டி பணப்பையை எடுத்து கொடுத்தார். அரசர் மூதாட்டியின் நேர்மையைக் கண்டு பாராட்டினார். கொடுக்கும் உள்ளம் கொண்டவரே பணக்காரர் என்றார் அரசன். நாங்களே படிப்போம், விடையளிப்போம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள இந்த பகுதியை படித்து பாருங்க. இதிலிருந்து கேள்விகள் கீழே கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க, யாருடைய பணப்பை காணாமல் போனது? வணிகர். இரண்டாவது கேள்வி, அரசரிடம் மூதாட்டி ஒப்படைத்தது டேஸ் பணப்பை. மூன்றாவது கேள்வி, அரசர் மூதாட்டியின் டேஸை பாராட்டி பரிசு கொடுத்தார். நேர்மை. நான்காவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வணிகர் ஆடுகள் வளர்த்தார்.
ஐந்தாவது கேள்வி, நீ செல்லும் வழியில் பணப்பையை கண்டால் என்ன செய்வாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நீங்களாகவே சொந்தமாக எழுதணும். நான் மாடலுக்கு எழுதியிருக்கிறேன் பாருங்க. நான் அருகில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களிடமோ அல்லது என் பெற்றோர் ஆசிரியரிடமோ அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைப்பேன். புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க, பணக்காரர் என கூறப்படுபவர் யார்? பணத்தை வைத்திருப்பவர் மட்டுமே பணக்காரர் அல்லர். சொன்ன சொல் பிறழாமல் மற்றவருக்கு பெருந்தன்மையுடன் கொடுக்கும் உள்ளம் படைத்தவரே பணக்காரர். இரண்டாவது கேள்வி, வணிகர் எவ்வளவு பணம் சன்மானம் தருவதாக கூறினார்? வணிகர் 40 பணம் சன்மானம் தருவதாக கூறினார். மூன்றாவது கேள்வி, வணிகர் சிந்தித்தது என்ன? பாடப்பகுதியில் தேடி எடுத்து எழுதுக. மூதாட்டிக்கு வெகுமதி தந்தால் தன் பணம் குறைந்து விடுமோ என்று எண்ணினார். நான்காவது கேள்வி, பணப்பையை அரசரிடம் ஒப்படைத்தது யார்? வயதான மூதாட்டி ஒருவர் தான் கண்டெடுத்த பணப்பையை அரசரிடம் ஒப்படைத்தார். கீழே பாருங்க, விளையாடி வெளியேறு அப்படின்ட்டு ஒரு பகுதி இருக்குது. இதை படிச்சு பாருங்க. அடுத்த பக்கத்தில் படங்களுக்குரிய சொற்களை எடுத்து எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படங்கள் முதல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கிளி படம் கொடுத்துருக்காங்க. அது மூக்குக்கு நம்ம அழகு அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்தில் 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியான வார்த்தையை நம்ம எடுத்து அந்த கட்டத்துக்குள்ளே நிரப்பியிருக்கிறோம். இரண்டாவது படம் பாருங்க, வாழை. மூன்றாவது படத்துக்கு ஓட்டுநர். நான்காவது படத்துக்கு ஒளி. அடுத்து கீழே உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுவேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேள்வியின் கடைசியில் பாருங்க 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அறையின் ஓரம், அதை நம்ம என்ன சொல்லுவோம்? மூளை. வாசலில் போட்ட வண்ண கோலம். நுங்கு எந்த மரத்தில் கிடைக்கும்? பனை. கடித்து தின்னும் தின்பண்டம் முறுக்கு. ஒளியை கொடுப்பது விளக்கு. அடுத்த பக்கத்தில் பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொறி பொறி அப்படின்ட்டு மேலே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை படித்து பாருங்க. கீழே அது சம்பந்தமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல்ல உள்ளது பாருங்க, வாழை மரத்திற்கு அருகில் நின்ற நாய் வாலை ஆட்டியது. சிறுவர்கள் கோழி விளையாடும் போது கோழி குறுக்கே வந்தது. பூவின் மணம் கோதைக்கு பிடித்தது, அதனால் மனம் மகிழ்ந்தாள். எலி பொறியில் உள்ள பொறியை எலி தின்றது. இங்கே சரியான இடத்துல நம்ம நிரப்பியிருக்கிறோம். இங்கே எழுதியிருக்கிற அந்த வார்த்தைகளை கவனிச்சிங்க அப்படின்னா வாழை அந்த லை மட்டும் மாறி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க, மேலே ஃபஸ்ட்டு லை, கீழே வாழை, அந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. எழுத்துக்களை மாற்றி போட்டால் அந்த இடத்துல பொருளே மாறி போயிடும். இதே போல் பாருங்க, கோழி கோழி, அந்த லீ மட்டும் மாறி இருக்குது கடைசியில். இங்கே பாருங்கள், மனம் 3 சொல்லி நா போட்டிருக்குது ஃபஸ்ட்டு, இரண்டாவதாக 2 சொல்லி நா போட்டிருக்காங்க. இதை மாற்றி போட்டால் அதுக்கு பொருள்வே மாறி போயிடும். இதே போல் கடைசியில் பாருங்கள், பொறி, இந்த ரீயை பாருங்கள், மேலே ஒரு பெரிய ரீ போட்டிருக்காங்க, கீழே சின்ன ரீ போட்டிருக்காங்க. இந்த இடத்துல மாற்றி போட்டோம் அப்படின்னா அதோடைய அர்த்தமே மாறி போயிடும். எந்த இடத்துல எந்த ரீ எந்த லீ வரணும், எந்த நா வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாடப்பகுதியை கொடுத்துருக்காங்க. அடுத்த பக்கத்தில் உரிய சொற்களால் தொடர்களை நிரப்புவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பனை, தவளை, அக்கறை, வலை, தவளை, வலை, அக்கறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், ஒரு பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க, இடையில டேஷ் போட்டிருக்காங்க. மேலே கொடுக்கப்பட்டுள்ள அந்த வார்த்தைகளை எந்த வார்த்தை எங்கே வரணும் அப்படின்ட்டு பொருத்தமாக நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் பார்த்து அப்படியே எழுதிக்கலாம். படிப்பேன் மின்னுவேன், அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை படித்து பாருங்கள். படித்தல் பயிற்சிக்காக இது கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், 2 கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உள்ள கட்டத்தில் பாருங்கள், காதால் கேட்கக்கூடியவை பேரொளி, குயிலோசை, வலையோசை. இரண்டாவது கட்டத்தில் பாருங்கள், குளக்கரையில் காணப்படுபவை கொக்கு, மொட்டு, கோரைப்புல், பொன்வண்டு. இந்த வார்த்தைகள் எல்லாமே இங்கே மேலே இருக்குது. அதை நம்ம கண்டுபிடித்து கீழே எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் கண்டுபிடித்து எழுதிக்கிங்க. படிப்பேன் மகிழ்வேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. 4 கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உள்ளதை பாருங்கள், கொள்ளை சோழ கொள்ளை, தொலைவில் சோழ கொள்ளை, வெகு தொலைவில் சோழ கொள்ளை. இதை நீங்கள் படித்து பார்க்கணும். இதே போல் இந்த 4 கட்டத்தில் உள்ள அந்த வார்த்தைகளையும் படித்து பாருங்கள். வாசித்தல் பயிற்சிக்காக இந்த பகுதி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த பக்கத்தில் சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே படிச்சிங்க இல்லையா, அதே போல் தான் இங்கேயும். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், தோழர்கள் அமைத்த தோட்டம், தோழர்கள் அமைத்த கோட்டை, தோழர்கள் அமைத்த தொட்டி, தோழர்கள் அமைத்த தொழுவம். இதே போல் மற்ற அந்த கட்டத்தில் உள்ள வார்த்தைகளை சேர்த்து படித்து பாருங்க. படிப்பேன் சிறகடிப்பேன், பறந்து போன பசி, இந்த பாடலை படித்து பாருங்க. கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்க. பறந்து போனது எது? பசி. தோட்டம் யாருடையது? கோபி. அடுத்த பக்கத்தில் ஐ செய்யலாமே பாடலில் இடம்பெற்றுள்ள விலங்குகளின் பெயர்களை எழுதுக. இந்த பாடலை படித்து பாருங்க. கீழே பாருங்க, குரங்கு, அணில், சிங்கம், இந்த விலங்குகள் இந்த பாட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த பெயரை நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். அடுத்து கீழே பாருங்க, முடியரசி வரைந்த முயல் படத்திற்கு பாடல் எழுதலாமா? இங்கே கோடு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல முயலை பற்றி ஒரு பாட்டு எழுத சொல்லியிருக்காங்க. மாடலுக்கு ஒரு பாட்டு நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்க. முயலே முயலே வெள்ளைக்குட்டி முயலே, கேரட்டை விரும்பும் வெள்ளைக்குட்டி முயலே, உன்னை எனக்கு பிடிக்குமே, என்னை உனக்கு பிடிக்குதா? இதே போல் நீங்கள் சொந்தமாக கூட முயலை பற்றி ஒரு பாடலை இங்கே எழுதிக்கலாம்.
உனக்கு பிடித்த விலங்கு எது, ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் சொந்தமாகவே எழுத வேண்டிய இடம். எனக்கு பிடித்த விலங்கு நாய் அப்படின்ட்டு நான் நாயை பற்றி எழுதியிருக்கிறேன். ஏனெனில் அது நன்றியுள்ள விலங்கு. வீட்டில் உள்ள அனைவர் மீதும் அது பாசமாக இருக்கும். வெளியாட்கள் யாரேனும் வந்தால் குரைக்கும். இதே போல் உங்களுக்கு பிடித்தமான விலங்கை பற்றி நீங்கள் ஒரு 4 அல்லது 5 வரிகளுக்கு மிகாமல் இங்கே எழுதிக்கொள்ளலாம். உங்களுக்கு பிடித்த விலங்கிற்கு கடிதம் ஒன்று எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு மாதிரிக்கு நாம் எழுதியிருக்கிறோம் இங்கே, இதை பார்த்துக்கோங்க. இதே போல் நீங்களும் எழுதி கொள்ளலாம். அன்புள்ள ஜிம்மிக்கு உன் பிரியமுள்ள ராஜா எழுதுவது. நீ எப்படி இருக்கிறாய்? என்னைப் போலவே நீயும் என்னை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன். வருகின்ற விடுமுறையில் உன்னை காண வருகிறேன். மறக்காமல் உனக்கு பிடித்த தின்பண்டங்களை வாங்கி வருகிறேன். இப்படிக்கு ராஜா. இதே போல் நீங்களும் உங்களுக்கு பிடித்தமான விலங்குகளுக்கு நீங்கள் கடிதம் எழுதலாம்.